Hi friends, this video sponsored by Buymote. பைமோட்டில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான ப்ரொவிஷன் ஐட்டம்ஸை டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் மற்ற ஆப்பை கம்பேர் பண்ணும்போது கிடைக்கிது. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் சேவிங்ஸில் நீங்கள் ஒரு part of the amount save பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you. நீ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, குஜராத்தில் வந்து பார்த்திங்கன்னா காவல்படை ஹெலிகாப்டர் வந்து ஒரு விபத்துக்குள்ளாயிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 பைலட்கள் உட்பட 3 பேர் வந்து பார்த்திங்கன்னா உயிரிழந்திருக்காங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். குஜராத் மாநிலம் போர்பந்தர் விமான நிலையத்தில் வழக்கமான பயிற்சியின் போது கடலோர காவல்படைக்கு சொந்தமான லகுர துருவக் ஹெலிகாப்டர் இன்று திடீரென விழுந்து நொறுங்கி தீப்பிடித்தது. இதில் ஹெலிகாப்டரில் பயணித்த 2 பைலட் உள்பட 3 பேரும் பரிதாபமாக இறந்துள்ளனர். குஜராத் மாநிலம் போர்பந்தில் விமான நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த விமான நிலையத்தில் தற்போது பயணிகள் விமானம் என்பது இயக்கப்படுவது இல்லை. இந்த விமான நிலையத்தை இந்திய விமானப்படையின் விமானங்கள் உள்பட பிற படைப்பிரிவுகளைச் சேர்ந்த விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் தான் பயன்படுத்தி வருகின்றன. அரபிக்கடல் பகுதியையொட்டி இந்த விமான நிலையம் அமைந்துள்ளது. இதனால் கடலோர காவல் படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர்களும் இந்த விமான நிலையத்தை பயன்படுத்தி வருகின்றன. இந்த நிலையில்தான் போர்பந்தர் விமான நிலையத்தில் இன்று கடலோர காவல் படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கியது. அதாவது இன்று வழக்கமான பயிற்சியின் போது கடலோர காவல் படைக்கு சொந்தமான லகுருவ துரு ஹெலிகாப்டரில் 2 பைலட் உள்பட 3 பேர் பயணித்துள்ளனர். இந்த ஹெலிகாப்டர் விமான நிலையத்தில் திடீரென கீழே விழுந்து நொறுங்கி தீப்பிடித்தது. இது பற்றி அறிந்தவுடன் தீயணைப்பு வீரர்கள், மருத்துவ குழுவினர் உடனடியாக விரைந்து மீட்பு பணியை தொடங்கினர். ஆனால் அதற்குள் ஹெலிகாப்டரில் பயணித்த 2 பைலட் உள்பட 3 பேரும் இறந்துள்ளனர். இது பற்றி இந்திய கடலோர காவல்படை சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இது பற்றி இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான லகுருவ துருக் ஹெலிகாப்டர் குஜராத் மாநிலம் போர்பந்தில் விபத்தில் சிக்கியது. இது வழக்கமான பயிற்சி பணியின் போது விபத்தில் சிக்கியது. இந்த ஹெலிகாப்டரில் 2 பைலட்கள் உட்பட 3 பேர் பயணித்தனர். இந்த 3 பேரும் மரணம் அடைந்துள்ளனர் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கியதற்கான காரணம் என்ன என்பது உடனடியாக தெரியவில்லை. அது பற்றி விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏதேனும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த விபத்து நடந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இந்த போர்பந்தர் பகுதியில் கடலோர காவல்படையின் விமானம் இப்படி விபத்தில் சிக்குவது இது முதல் முறை அல்ல. இதற்கு முன்பு கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்திய கடலோர காவல்படையின் ஹெலிகாப்டர் ஒன்று அரபிக்கடலில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்திய கடலோர காவல்படையின் மேம்படுத்தப்பட்ட லகுரக ஹெலிகாப்டர் அரபிக்கடலில் விழுந்து விபத்துக்குள்ளானது. அதில் விமானிகள் விபின் பாபு, ராகேஷ் ராணா, டிரைவர்கள் கரண் சிங் உள்ளிட்டவர்கள் இறந்தனர். டிரைவர் கௌதம் குமார் மீட்கப்பட்டார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விபத்து குறித்து நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்த்தோம். இது உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.